ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையான இன்று ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி மூணு ஐம்பத்தாறு காலை வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை, நட்சத்திரம் திருவாதிரை பத்து முப்பத்தெட்டு காலை வரை, பிறகு புனர்பூசம், யோகம் மகேந்திரம் ஆறு நாற்பத்தி நாலு காலை வரை, அதன் பின் வைத்ருதி நாலு முப்பத்தெட்டு காலை வரை, அதன் பின் விஷ்கம்பம், கரணம் பத்திரை நாலு இருபத்தி ஆறு இரவு வரை, பிறகு பவம் மூணு ஐம்பத்தாறு காலை வரை, பிறகு பாலவம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு மேல் நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் நாலரை மணி பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டமம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி, சூரிய உதயம் ஆறு ஐந்துக்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, DHANUSU ல சூரியன் புதன், KUMBAM த்தில் சனி சுக்கிரன், MEENAM த்தில் ராகு. இன்னைக்கு பௌர்ணமி தினம் மூணே காலுக்கே முடிஞ்சிருது. காலை நாலு நாற்பது கிட்டத்தட்ட முடியக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்குது. போகி பண்டிகை இன்னைக்கு அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். பௌர்ணமி தினம் ஆருத்ர மகா தரிசனம், வடசாவித்ரி விரதம், நெல்லை நெல்லையப்பர் தாமர சப நடனம் இதெல்லாம் இன்னைக்கு உண்டு. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமும் கூட. அதே மாதிரி இன்னைக்கு போகி பண்டிகை முன்னிட்டு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை பலப்படுத்தக்கூடிய திருத்தலமாக இருக்குது. இந்த போகி பண்டிகை எப்படி நம்மளை கொண்டாடுவோம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். பழையதெல்லாம் கொளுத்தி புதியதாக மார்கழி மாதம் அழைக்கின்ற அந்த பிடு மாதம், பீடை மாதங்க தான் பிடு மாதம் தான் பீடை மாதமாக மாறிடுச்சு. அந்த பீடைகள் எல்லாம் ஒழிக்கக்கூடிய அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் கொளுத்தக்கூடிய நாளாக எனக்கு போகி பண்டிகை. அது புது வரவாக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நல்ல ஏற்றங்களை மாற்றங்களை கொடுக்கறதுக்கு பௌர்ணமி தினம் இன்னைக்கு போகி பண்டிகையாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். போகியோடைய தினத்துடைய சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லும் போது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் எல்லாம் விலகி லக்ஷ்மி கடாட்சம் பெருகக்கூடியதாகவும், இந்த பூஜையை வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் செய்யக்கூடிய செய்ய வேண்டும் என்பது ஒரு ஐதீகம் இருக்குது. மார்கழி கடைசி நாளில் கொண்டாடப்படுகின்ற இந்த போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற சாராம்சத்தை அடிப்படையாக கொண்டது. பழைய பொருட்களை மற்றும் பயனற்றவை தூக்கி எறியக்கூடிய நாளாக இந்த நாளை கொண்டாடுது. இந்நாளை வீட்டை தூய்மை செய்து பயன்படுத்தாத அல்லது தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது வழக்கம். பழையவற்றை அழித்து போக்கும் இந்த பண்டிகை முன் போக்கி என்றே அழைக்கப்பட்டுள்ளது. நாளடைவில் அது மற மருவி போகி அப்படின்றது ஏற்பட்டு விட்டது. போகி பொங்கல் பண்டிகையில் முதல் திருநாளாக வருது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தோடைய கடைசி நாள் கொண்டாடப்படக்கூடிய போகி பண்டிகை இந்த வருடம் ஜனவரி பதினாலு மார்கழி இருபத்தி ஒம்போதாம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த போகி பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. அதனால வருகின்ற ஜான்வரி பதினாலாம் தேதி உங்களுக்கு வருகின்றது. அந்த நாளை கொண்டாடப்படுகிறது பொங்கல். பொங்கல் பண்டிகை பதிமூணாம் தேதி, அதாவது போகி பண்டிகை பதிமூணாம் தேதி, தைப்பொங்கலை பதினாலாம் தேதியும் கொண்டாடப்படுகிறது. வழிபாடு போகி பண்டிகை அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு நிலைப்பொங்கலை வைத்து நிகழ்வு நடத்த வேண்டும். அதாவது வீட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் பூசி திலகமிட்டு கூரையில் வேப்பலை பூலாப்பூ ஆவாரம்பூ சொருகி மா இலை தோரணம் தோகையுடன் கூடிய கரும்பு வைத்து வழிபடுத்தி அழகுபடுத்தி தேங்காய் வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து பூஜை செய்யணும். அதே மாதிரி இதில் முக்கியமாக கற்பூர ஆரத்தி காட்டி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்குறதும், இதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறது இந்த பூஜையை வீ வீட்டில் இருக்க குடும்ப தலைவி தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மேலும் நிவேதனமாக வடை, பாயாசம், சிறுதானியம், போலி, மொச்சை பருப்பு, பருப்பு வகையில் உள்ளிட்டவற்றை எல்லாத்தையும் இறைவனுக்கு படைக்க வேண்டும். இந்திர வழிபாடு, இதில் இந்திர வழிபாடு அப்படிங்கிறது தான் போகி பண்டிகை போது வீட்டுக்குள்ளே தெய்வ உணர்வுகளையும் குணங்களையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துறதுக்காக வீட்டு கூரையில் கண்ணு பீலையை கட்டி வைக்கிறாங்க. அந்த போகி தினத்தில் தேவர்களோ தலைவனான இந்திரன் முதலான தேவர்களை பூஜித்து அவர்களை திருப்தி செய்ய வேண்டும். ஒரு புராண கதையும் இருக்குது. இதற்கு காரணம் ஒரு புராண கதையும் இருக்குது. தான் மழை பொழிவதால் மட்டுமே விவசாயம் செழிக்கிறது என்று கர்வம் கொண்ட இந்திரனின் ஆணவத்தை அடக்க கோகுல கிருஷ்ணன் இந்திர வழிபாட்டை தடை செய்து கோவர்தன மலைக்கு வழிபாடுகள் செய்ய மக்கள் திசை திருப்பினர். இதனால் கோபமுற்ற இந்திரன் தொடர்ந்து ஏழு நாட்கள் விடாத பெருமழை பெய்ய செய்து மக்களை துன்புறுத்தி கொண்டிருந்தான்.
மக்களை காக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவர்தன மலையை குடையா ஒற்றை விரலால் உயர்த்தி பிடித்து இந்திரனின் கர்வத்தை அடக்கினார். ஆணவத்தை துறந்த இந்திர கிருஷ்ணரை பணியவே கிருஷ்ணர் போகி பண்டிகை அன்று இந்திரா விழாவாக கொண்டாட வரமளித்தார் அப்படிங்கிறது புராணம் இருக்குது. அதனால் போகி பண்டிகை ஒரு முக்கியமான ஒரு இந்திர வழிபாடும். இந்திரலோகத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதாகவும் அது லக்ஷ்மிக்கே கொடுக்கக்கூடியது அதிகாரம் இந்திரன் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக சத் நிதர்சன உண்மை. அந்த நிதர்சன உண்மையை புரிந்து கொண்டு உங்களுடைய இந்த போகி பண்டிகையை இந்திரன் வழிபாடு, இந்திரலோகத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து சுகபோக வாழ்க்கைகளும் பொன் பொருளும் சேரும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, DHANUSU ல சூரிய புதன், KUMBAM த்தில் சனி சுக்கிரன், DHANUSU லே அந்த புதனும் வந்திருக்கிறது, MEENAM த்தில் ராகு, சந்திராஷ்டமம் அனுச கேட்ட நட்சத்திரம். மேஷ ராசிக்காரங்க தாமதங்கள் அதிகரிக்கும், தடை தாமதங்கள் ஏற்படும். செய்கிற தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து செயல்பட வேண்டும். பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமான வழிபாடாக இன்றைக்கி கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி பௌர்ணமி தினங்களில் பொதுவாகவே நல்ல செயல்களை செய்யலாம். இன்றைக்கி நிறைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம், சந்தோஷமாக நடத்தலாம். போகி பண்டிகை முன்னிட்டுனால உங்கள் வீட்டில் இந்திர வழிபாடு அப்படின்னு பண்ணுனீங்க அப்படின்னா விசேஷம். திங்கக்கிழமை வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதற்குரிய நாளாகவும் மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. அனைத்து துறைகளிலுமே நீங்கள் சாதிக்க படிக்கக்கூடியதாக இருந்தாலும் ஒரு சில தங்கு தடைகள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு போகி பண்டிகையை முன்னிட்டு நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக இந்த காலகட்டம் உணர்த்தும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இன்றைக்கே அதோடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி பெறக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்களுக்கு செலவு அதிகரிக்கக்கூடிய நாள். வரவுக்கு ஏற்ற செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு கடன் வசூலிக்காத இடங்கள்ல கடன் வசூலிக்கும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு முக்கிய முடிவுகளும் எடுப்பீங்க. நிறைய மாற்றங்கள் கொண்டு கண்டு கண்டுபிடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பிரம்மாண்ட நாளாக இன்னைக்கு இருக்கும். செலவுகள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நல்லது. ரிஷபராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறது சக பணியாளர்கள், போட்டியாளர்கள் எல்லாமே உங்களை மீது பொறாமைப்படுவார்கள். கொஞ்சம் கவனமாக இருங்க அந்த இடத்துல. மிகப்பெரிய வெற்றியை காண குலதெய்வ வழிபாடு முக்கியமானது இன்னைக்கு.
போகி பண்டிகையை முன்னிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சந்தோஷமாக இன்னைக்கு மகிழ்ந்து உங்களுக்கு மகன் மனநிறைவை கொடுப்பார்கள். பெண்களாக இருக்கும்போது சில வரவு செலவுகளில் கொஞ்சம் பின்னக்கங்கள் ஏற்படும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எல்லாம் சரியாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது வரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்க உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க சுபபோக வாழ்க்கை நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் சில பேர்த்துக்கு ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா திருமணம் நடக்கக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். திருமணம் மட்டுமல்ல, வளகாப்பு, சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தும், மகிழ்ச்சியோட வைக்கும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் மாணவர்களாக இருக்கும்போது இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ நல்ல ஒரு பிராப்தம் ஏற்படும். இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற விஷயம் பொறுத்த வரைக்கும் தை மாதத்துக்கு அப்புறம் ஒரு சில ஏற்றங்களை மிதுன ராசிக்காரங்களுக்கு கொடுத்துரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க, கடவுளுடைய அருளும் கிடைக்க உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. இன்னைக்கு சந்தோஷம், மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உற்றார் உறவினரோட வகை வருகை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வழங்கும். நிம்மதி கிடைக்கும். சாந்தமான மனநிலைக்கு வருவீர்கள். நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு முடிவுறும். நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு இன்றைக்கி எண்ட் ஆகும், கன்க்ளூஷன் கிடைக்கும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியோடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதே மாதிரி கடகராசியில் கண்டிப்பாக செவ்வாயோடைய வக்ரகாலங்கள் அப்படிங்கிறது வக்ரத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால சகோதர வழியில் ஒரு சில ஏமாற்றங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. இன்றைக்கி பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால கடகராசிக்கு சந்திர வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். போகி பண்டிகையாக இருக்கிறதுனால தீயதை எரித்து புதுவிதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இன்றைக்கி தொடங்குவீர்கள். கடகராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க சாந்தம், பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது தான் அவசியம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். வெற்றிகள் அப்படிங்கிறது குவியும். தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். பயணங்கள் மேற்கொள்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள், சிறப்பான நாள். பூஜை புனஸ்காரங்கள் செய்து நிம்மதி அடைவீர்கள். சிம்மராசி காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில அமைதி, பொறுமை, எச்சரிக்கை அப்படிங்கிறது கவனமாக இருக்கணும். பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வழிபாடு பண்ணிக்கோங்க. வழிபாடுன்னு சொல்லும் போது கண்டிப்பாக இன்றைக்கு போகி பண்டிகை, பௌர்ணமி, சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பௌர்ணமி தினங்களில் நீங்கள் பக்கத்தில் இருக்க ஆலயங்களுக்கு, அம்பாள் ஆலயங்களுக்கு சொல்லிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வர மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். சக ஊழியர்களுடைய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்தோஷங்களை நிறைவேற்றக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. KANNI ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண்பதற்காக நிறைய சூட்சமங்களை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் ஒரு சில மேலதிகார நெருக்கடியான போல் காலப்போக்கினால் ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அவங்களுடைய விசேஷமான அமைப்பு என்ன அப்படின்னா, நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை யோசித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்பட்டால் மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். KANNI ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவும், உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாகவும், முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய நாளாகவும், மாணவர்களுக்கு சோர்வை விடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும் KANNI ராசிக்காரங்களுக்கு உண்டு. KANNI ராசிக்காரங்களுக்கு பொதுவான வழிபாடு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி சந்திர வழிபாடும் பௌர்ணமி வழிபாடில் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமானது. போகி பண்டிகை முன்னிட்டு குடும்பத்துடன் மகிழ்ச்சி உறக்கூடியதாகவும் பக்கத்தில் இருக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு இஷ்ட தெய்வம் கொடுத்தே ஆகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்களை மேன்மைகளை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். தொழிலில் ஏற்றங்கள் இருக்கும். தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க. நிறைய பணம் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். வெற்றிகளை ருசி பார்க்க கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது அவசியம் ஏற்பட வேண்டும். மனமாற்றங்கள் ஏற்படும், சந்தோஷங்கள் ஏற்படும். THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு THULAM ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப ஏற்றத்தை அதிகமாக கொடுத்துரும்.
கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம் அவசியம். ஏன்னா சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால அனுஷ கேட்டைக்கு வெற்றிகளை குவிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு கடினமான முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும். அன்றாட பணிகளை தடை தாமதங்கள் விலக விநாயகர் வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கக்கூடிய நாளாகும். பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். போகி பண்டிகையை முன்னிட்டு பழையதை எரித்து புதிய வாழ்க்கையை தொடங்குவீர்கள். நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது அடையக்கூடிய ஒரு நல்ல ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது உருவாகக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு நிறைய கடன் வசூலாகும். இப்போ கேட்ட பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும். அதே மாதிரி கடன் கேட்ட இடத்துல கடன் கொடுப்பார்கள். கடன் வாங்கக்கூடிய இடத்துல கடன் வாங்குவீங்க. நிறைய பேர்த்துக்கு கடன் உதவி கொடுப்பீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி நடக்கும். DHANUSU ராசிக்காரங்களுக்கு தொழில் நிமித்தமாக ப வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய ஸ்தான பிராப்தம் உருவாகும். நிறைய பேர் படித்து வேலை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். யோசிக்காமல் அதை பிக் பண்ணுங்கள். DHANUSU ராசிக்காரங்க தசாபூத்திகள் ஏதாவது யோகமா அவயோகமாங்கிறது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. DHANUSU ராசிக்காரங்க பொதுவாக இந்த மிட் ஏஜில் ராகு திசை, குரு திசை, சனி திசை, சனி திசையெல்லாம் கொஞ்சம் லேட்டாகவே வரும். ராகு குரு திசை இருந்ததுன்னா அது யோகமா அவயோகமான்னு பார்த்துக்கோங்க. அதுவாக வெற்றிகளை அதிகப்படுத்தும். யோக திசையா அவயோக திசையான்னு எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணி நீங்கள் உங்கள் டவுட்ஸை கேட்டுக்கலாம். DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி பௌர்ணமியில் வழிபடுறது, திங்கக்கிழமையில் மகா ஈஸ்வரனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். போகி பண்டிகையாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு பிறகு வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜை செய்வது மிகப்பெரிய ஒரு இந்திர வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்கார சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தி விட்டுரும். யோசிக்காமல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி மிகப்பெரிய மகிழ்ச்சி தோன்றது. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த போகி பண்டிகையிலேருந்து உங்கள் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால மகா ஈஸ்வரனை வழிபடுறது வெற்றிகளை மேம்படுத்தும். உத்தியோகத்தில், தொழிலில் மாணவர்களாக இருப்பின் உங்களுடைய வெற்றி சதவீதம் அப்படிங்கிறது ஏறிக்கிட்டே போகும். சந்தோஷங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையை விட்டு விலகிறது அப்படிங்கிறது நீங்கள் பார்ப்பீர்கள். மகர ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க பாராட்டுகள் குவியும். உங்களுடைய செயல்கள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாக அமையும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இன்னைக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.
பாராட்டு குவியும், செல்வாக்கு ஏறும். சொல் செல்வாக்கு அப்படிங்கிறது மகிழ்ச்சி ஊறதாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். மிகப்பெரிய சோர்வு நிலைகள் அப்படிங்கிறது களையக்கூடியதாகும். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்ம சனி உங்களுக்கு ஏதாவது தசாபுத்திகள் சனி திசை ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது யோகமாக அவயோகம்னா மட்டும் கிளாரிட்டி வாங்கிக்கிங்க, கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இந்த அஸ்ட்ரோ கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் தசாபுத்தி யோகம் அவயோகமாக நடக்குதான்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்த தசாநாதனை வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்க இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்த நீங்கள் மகிழ்ச்சி உறக்கூடிய நாளாக, எல்லா ஆசைகளும் நிறைவேறக்கூடிய நாளாக, முக்கிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுப்பதற்கு மிக சிறந்த ஒரு வழிகாட்டியாக உங்களுடைய தாய் தந்தையரே இருப்பாங்க. இன்னைக்கு உங்களுடைய மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டதாகவும் நிறைய ந நன்மைகள் செய்யக்கூடியதாகவும் வெற்றிகளை குவியக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். மீனராசிக்காரங்க பொதுவாகவே வழிபாடுன்னு அதிகமாக நீங்கள் வழிபடும் போது குலதெய்வ வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சந்திர வழிபாடும் மீனராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். குலதெய்வ வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. எல்லாம் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.